ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சின்னதாக மினி விளாக் தான் பார்க்க போகிறோம். இந்த விளாக்ல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி நான் டிரான்ஸ்பரண்ட்டாக நிறைய பாட்டில் வந்து குப்பையில் பொறுக்கிட்டு வந்து மணி பிளான்ட் வச்சேன் பார்த்துக்கோங்க. அது எல்லாமே ரொம்ப ஒரு மாதிரி இந்த மாதிரி அழுக்காக, அது பார்க்கவே கொஞ்சம் ப்ளசண்ட்டாக பார்க்கவே நல்லா இல்லை. செடி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பாட்டில் வந்து ஒரு மாதிரி இருக்குதுனால நான் வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையுமே எடுத்து த்ரோ பண்ண போகிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் இந்த க்ரீன் கலர், அப்புறம் இந்த மாதிரி கலர் பாட்டில்ஸ் இருக்கு இல்லையா, இதை மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா இதில் நம்மளுக்கு பட்டாலும் தெரியாது. அப்புறம் இது வேறு குப்பையில் இப்போ தான் ஒன்று நம்மளுக்கு கிடச்சிது. இதை இன்னும் நம்ம க்ளீன் பண்ணணும். இந்த மாதிரி பாட்டில்ஸில் வந்து நம்ம வச்சுக்கலாம். இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது, எல்லாமே பார்க்கவே ரொம்ப அசிங்கமாக இருக்குது. செடி நம்மளுக்கு அழகாக இருந்தாலுமே பார்க்க அவ்வளோ நல்லா இல்லை. சரி, அதை க்ளீன் பண்ணிடலான்ட்டு இன்றைக்கி நான் க்ளீன் பண்ணிக்கிருக்கேன். நான் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அரேஞ்ச் பண்ணிட்டு காட்டுறேன். ஃபைனலாக ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். ஸோ அந்த ஒயிட் கலரில் இருக்கிற பாட்டில்ஸ் எல்லாத்தையுமே நான் எடுத்து த்ரோ பண்ணுறதுக்காண்டி வச்சுருக்கேன். இவ்வளோ பாட்டில் வந்து நான் த்ரோ தான் பண்ண போகிறேன். ஏன்னா பாட்டில் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறனால த்ரோ பண்ண போகிறேன். அப்புறம் இப்போது புதுசாக எடுத்துகிட்டு வந்த பாட்டில்ஸ் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி இப்படி அழகாக செட் பண்ணிட்டேன். இல்லை 2-3 வாட்டர் can, அந்த வாட்டர் பாட்டில் இருக்கு இல்லையா, அதுவுமே வச்சு செட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ இப்படி தான் இருக்குது. பார்க்கலாம் அடுத்து இதோட ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. கார்டனிங் பண்ண செட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, நான் பெருசாக அந்த என்னது பாட்டா, அந்த செடி, அந்த தொட்டி, அந்த பேக் எதுவுமே வாங்கலை. ஏன்னா என்னால் இன்வெஸ்ட் பண்ண முடியல, அதனால் நான் வாங்கலை. ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப வருஷமாக நம்ம வீட்டில் தான் இருக்குது. இந்த குடம் வந்து சுகி அக்கா தான் எடுத்துகிட்டு வந்தா. ஊருக்கு போகச்சுல அவள் விட்டுட்டு போயிட்டா. இந்த வீடியோ மட்டும் அவள் பார்த்தேன்னு எதை கொண்டு அடிப்பான்னு எனக்கு தெரியல. அப்புறம் தான் குடம் சும்மா தானே இருந்துச்சுன்னு அதை வந்து என்னுடைய பல அறிவுத்திறனை யூஸ் பண்ணி கட் பண்ணி இந்த மாதிரி 2 பீஸ் ஆக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த கேனை கட் பண்ணுறதுக்குள்ளே என் வாழ்க்கையிலேயே நான் அவ்வளோ கஷ்டப்பட்டது கிடையாது. ஆனால் அவ்வளோ கஷ்டப்பட்டு கையெல்லாம் வெட்டி வீசி ஒரு வழியாக கட் பண்ணிட்டேன். அப்புறம் இந்த மேல் பகுதியை மட்டும் லைட்டாக கொஞ்சம் ஏகப்பட்ட அறிவுரைக்கு அப்புறம் இந்த மாதிரி லைட்டாக தீட்டி வச்சுருக்கேன். ஐயோ சாரி, பிளர் ஆகுதுன்னு நினைக்கிறேன் வீடியோவில். உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. கொஞ்சம் இது மட்டும் கருகி இருக்குது. பட் வந்து இதுவுமே நம்ம வந்து உள்ளே மண் போட்டு வச்சுக்கலாம். அதனால் சரி, இதில் வந்து நம்ம இனிமேல் செடி வளர்க்க போகிறோம். அதுக்கப்புறமா மண் வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னேன் இல்லையா, இன்றைக்கி நர்சரி போயிட்டு மண் தான் வாங்கிட்டு வந்தோமா. ஆக்சுவலாக இது வந்து ஒரு சட்டி மண் வந்து 70 ரூபா. நம்ம ஊர்லலாம் நம்ம வீட்டிலலாம் ஐயோ சும்மா நாங்கள் அள்ளி அள்ளி விளாண்டுக்கிருப்போம் காட்டு வாக்கெல்லாம். ஆனால் இப்போ இந்த மூட்டை வந்து 150 ரூபா. இவ்வளோ வரைக்கும் மண் இருக்குது. இது வந்து 150 ரூபான்னு சொன்னாங்க. நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ நைட் டைம் ஆகிட்டு. ஆக்சுவலாக எனக்கு இப்போ தான் டைம் இருக்குது. இப்போ நான் செட் பண்ணால் தான் அடுத்து என்னால் கொஞ்சம் மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்ட்டு இப்போ செட் பண்ணுறதுக்காண்டி உட்காடுறேன். என்னால் வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரியல. பட் வந்து நான் முடிஞ்ச அளவு வீடியோ எடுத்து உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வீடியோவை மறக்காமல் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சரியா?
மாதிரி குட்டி குட்டியாக ஓட்டை போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா இது நெசசரின்னு சொல்லுவாங்க. அதனால் எப்படியோ வித்தை காமிச்சு நான் இதில் ஓட்டை மட்டும் போட்டு வச்சிட்டேன். இனிமேல் வந்து மண்ணை வந்து இந்த ரொம்ப ஒரு மாதிரி கட்டி கட்டியாக இருக்குது, அதெல்லாம் லைட்டாக உதுத்துட்டு அப்படியே நம்ம அவங்க நர்சரியில் நான் கேட்டேன்னா எப்படி ஃபில் பண்ணணும்னா அவங்க வந்து கொஞ்சம் அது என்னது டைட்டாக இல்லாமல் கொஞ்சம் லூஸாக ஃபில் பண்ண சொன்னாங்க. அதனால் சரி இந்த கட்டியெல்லாம் உதுத்துட்டு நம்ம கரெக்டாக மண்ணை மட்டும் அள்ளி போட்டுடலாம் அப்படின்ட்டு நான் உதுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ மணி நைட்டு 10 மணி. வேலையே இல்லாமல் எனக்கு பிடிச்ச வேலையை விரும்பி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சரி, நான் ஃபில் பண்ணிவிட்டு காட்டுறேன், சரியா? ஒரு வழியாக எல்லாத்தையும் எடுத்து வச்சு இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டேன். ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு காய் கீரையெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இப்போதைக்கு இந்த 4 தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் பார்ப்போம் கொஞ்சம் க்ரோத் எப்படி இருக்குது, நம்ம வீட்டுக்கு செட் ஆகுதா இல்லையான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக செட் பண்ணலாம். இப்போதைக்கு இந்த 4 தான் இருக்குது, சரியா? வேர்வை சிந்தி ரொம்ப உழைச்சிட்டேன், ரொம்ப டயர்டாக இருக்குது. இனிமேல் நான் பாத் பண்ணிவிட்டு நான் தூங்கணும். ஓகே, மண் விதையெல்லாம் வாங்குறப்ப தான் அந்த மண்ணோட அருமை அப்புறம் அந்த காய்கறியோட அருமைலாம் எனக்கு தெரிஞ்சது பர்சனலாக. ஸோ நான் சின்னதாக செட் பண்ணியிருக்கேன். இது பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டாட்டா.